நம்ம மத்தியானத்துக்கு ஒரு முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சுக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ முருங்கைக்கீரையை நம்ம வந்து உருகி போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் அலசிக்கலாம். முருங்கைக்கீரை பாருங்கள், உருகிட்டு நல்லா அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் தண்ணியில். இந்த பக்கம் 150 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு 10 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இதை எண்ணெய் காஞ்சி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்கீரை போட்டு வதக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். எண்ணெயில் வரமிளகா நல்லா வதங்கிடுச்சு, பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்தோடனே இப்போ கீரை எடுத்து போட்டுக்கலாம். நல்லா உப்பு போட்டு தண்ணி தெளிக்க வேண்டாம். உப்பு போட்டு ஜீரகம் வெள்ளைப்பூண்டு தட்டி போட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தேங்காய் பூ போட்டு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும், ஒரு அரை டம்ளர் போல். இப்போ நல்லா கீரை பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. எவ்வளோ இருந்துச்சு பாருங்கள், வதங்கினோன்னா சுருங்கிரும். இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் போல் சின்ன ஜீரகம் போட்டுக்கிறேன். இப்போ நான் ஒரு 4 பல் பூண்டு தட்டி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இந்த பக்கம் ஒரு அரை டம்ளர் சின்ன டம்ளருக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வேகணும் முருங்கைக்கீரை. எவ்வளோக்கு எவ்வளோ வேகும் முருங்கைக்கீரை அகத்திக்கீரையெல்லாம் நல்லா வெந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தேங்காய் பொடி பண்ணி தூள் பண்ணிக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்குது. தண்ணி விட்டு நல்லா வந்து இது பண்ணி முருங்கைக்கீரை நல்லா வெந்த உடனே இப்போ பாருங்கள், தேங்காய் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், தூள் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆமாம், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம தேங்காய் போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை பொரியல் சிம்பிளாக ரெடி ஆயிரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாரத்தில் ஒரு 2 நாளைக்கு சாப்பிட்டாலே நல்லா இருக்கும். முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகும். இது நம்ம வெறுமனே சாதத்திலே வச்சு சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. இப்போ நம்ம தேங்காய் பூ போட்டுக்கலாம். தண்ணி அப்படியே வற்றிரும். வற்றினோன்னே நம்ம வந்து தேங்காய் பூ போட்டுட்டாச்சு. இப்போ அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஆற விட்டு சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை அகத்திக்கீரை கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிட்டா நல்லது, எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அதனால் நான் சொல்கிறேன், எதுவும் நினச்சிக்காதீங்க. நம்ம வீட்டில் முருங்கைக்கீரை பொரியல் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறிடுச்சு. இப்போ எடுத்து சாப்பாட்டு கொடுத்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை பொரியல் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
சீக்கிரம் வாங்க, சந்தேகம் கேட்கணும்.